போட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். சிக்கன் கிரேவிக்கு பாருங்க, தக்காளி கொஞ்சம், தக்காளி ரொம்ப போடக்கூடாது. போட்டாச்சா? இதில் இஞ்சி பூண்டு விழுது போட்டு கறி சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கோம், அதை இதில் போட்டுக்கலாம். மசால் பொடி போட்டு அப்படியே வச்சுருவோம். அப்போ நல்லா கொதிச்சுக்கும். குழம்பு பொடி நம்ம வீட்டில் அரைச்சது, கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி, நல்லா ரொம்ப ஊற்றலை, கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். தண்ணி ரொம்ப வேண்டாம். ருசிக்கேற்ற உப்பு. ரெண்டு விசில் வரட்டும், அப்படியே இருக்கட்டும். நம்ம முட்டை இது குழம்பு ரெடி. பாருங்க, செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குது. உடம்பு சரியில்லாதவங்களாம் சாறு குடிங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வச்சு பார்த்துட்டு அப்படியேவும் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ க பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம். பாருங்க, சாறு இப்படி ஊற்றி இப்படி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதை சாப்பிட்டு பாருங்க, செமையாக இருக்கும். ஆ ச பயங்கர டேஸ்ட்டுங்க.
சூப்பராக இருக்குது. இதே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு ரெசிபியுடன் சந்திப்போம்.